சங்கடஹர சதுர்த்தி வைகாசி மாதத்தில் வருகின்ற ஒரு சிறப்பான தினம் வைகாசி சங்கடஹர சதுர்த்தி தினம். சங்கடஹர சதுர்த்தி என்றாலே விநாயகர் வழிபாட்டுக்குரிய தினம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அந்த விநாயகரை வைகாசி மாத சங்கடஹர சதுர்த்தி தினத்தன்று எப்படி வழிபட்டால் எத்தகைய நன்மைகள் பெறலாம் என்பதை இந்த காணொளியில் தெரிந்து கொள்ளலாம். வைகாசி மாதம் இறை வழிபாடு மற்றும் விரதங்கள் மேற்கொள்வதற்கு ஒரு சிறந்த மாதமாக இருக்கின்றது. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி பௌர்ணமி தினத்திற்கு நான்காவது தினம் அல்லது திதியாக வரும் நாள் வைகாசி தேய்பிறை சதுர்த்தி அல்லது மாத சங்கடஹர சதுர்த்தி தினம் எனப்படுகிறது. விநாயகர் வழிபாடு மற்றும் விரதத்திற்குரிய மிகச்சிறந்த தினம் இந்த வைகாசி சங்கடஹர சதுர்த்தி. இந்த தினத்தில் விநாயக பெருமானை விரதமிருந்து வழிபடுபவர்களுக்கு அனைத்திலும் வெற்றிகள் ஏற்படும். வைகாசி தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று அதிகாலை நீராடி காலை முதல் மாலை வரை விநாயக பெருமான் நினைவோடு ஏதும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். உணவு சாப்பிட வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் பால், பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். மாலையில் அருகிலுள்ள விநாயகர் கோவில் சந்நிதிக்கு சென்று விநாயக பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகத்திற்கு பசும்பால் மற்றும் வாசமிக்க பூக்கள், அபிஷேக பொருட்கள் தந்து ஆராதனை பூஜையில் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட வேண்டும். வழிபாடு முடித்து ஆலயத்தை எட்டு முறை வலம் வந்து வணங்க வேண்டும். கோவிலில் அனைத்து பூஜை வழிபாடுகள் முடிந்ததும் வீட்டிற்கு வந்து உபவாசத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். வைகாசி மாத தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு விரதமிருந்து வழிபடுவதால் நீண்ட காலமாக திருமணம் தாமதமானவர்களுக்கு திருமணம் நடக்கும். புதிய வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்குவதில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சிகள் அனைத்தும் சிறப்பான வெற்றிகளை பெறும். குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படும் நோய் பாதிப்புகள் நீங்கி அவர்கள் கல்வியில் சிறக்க செய்யும். தொழில் வியாபாரங்களில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைத்து லாபங்கள் பெருகும். ஸ்ரீ கணேச பஞ்சரத்னம்.
ஒன்று. முதாகராத்த மோதகம் சதாவிமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விலசிலோக ரக்ஷகம் அநாயகைக நாயகம் விநாசிதேபதைத்யகம் நதாசுபாசுநாசகம் நமாமி தம் விநாயகம். விளக்கம்: மோதகத்தை மகிழ்ச்சியோடு கரத்திலேந்தும் நாதனே! முக்தியினை பக்தருக்கு அருளும் டுண்டிராஜனே! பிறைமதியை முடியில் சூடிக் காட்சி தரும் காந்தனே! போற்றித் துதிக்கும் அடியவரைக் காத்தருளும் வேந்தனே! தன்னை ஆளும் தலைவனில்லா தலைவனே விநாயகா! தாரணியைக் காக்கவென்று தானவனைக் கொன்றவா! பக்தர்களின் பாவங்களை நாசம் செய்யும் நாயகா! பணிந்து உன்னை வணங்குகிறேன் காப்பாய் விநாயகா! இரண்டு. நதேதராதிபீகரம் நவோதிதார்க்கபாஸ்வரம் நமத்சபராரிநிர்ஜரம் நதாதிகாபதுத்தரம் சரேச்வரம் நிதீச்வரம் கஜேச்வரம் கணேச்வரம் மகேச்வரம் சமாச்ரயே பராத்பரம் நிரந்தரம். விளக்கம்: உன்னை வணங்கித் தொடங்கிவிட்டால் விக்னம் தீர்த்து அருளுவாய். உதயகால கதிரவன் போல் ஒளி மிகுந்து விளங்குவாய். தேவர்களைக் காத்திடவே அசுரர்களைச் சிட்சிப்பாய். ஆபத்துகள் எது வந்தாலும் அடியவரை ரட்சிப்பாய். உம்பருக்கு அரசனே நவநிதிக்கும் நாதனே! யானைகளின் ராஜனே கணங்களுக்குத் தலைவனே! தேவருக்கு தேவனாகி மகாதேவன் ஆனவா! தெண்டனிட்டு வணங்குகின்றேன் காப்பாய் விநாயகா! மூன்று. சமஸ்தலோக சங்கரம் நிரஸ்த தைத்ய குஞ்சரம் தரேதரோதரம் வரம் வரேபவக்த்ரமக்ஷரம் க்ருபாகரம் க்ஷமாகரம் முதாகரம் யசஸ்கரம் மனஸ்கரம் நமஸ்க்ருதாம் நமஸ்கரோமி பாஸ்வரம். விளக்கம்: அகிலமெல்லாம் சுகம் பெறவே வரமளிக்கும் கணபதி! அசுர யானை கஜாசுரனைக் கொன்றழித்த கணபதி! பானை வயிற்றில் புவனமெல்லாம் பொத்திக் காக்கும் கணபதி! யானை முகத்து ஐங்கரனே அழிவில்லாத கணபதி! பிள்ளைகளின் பிழைகள் தம்மை மன்னித்தருளும் கணபதி! பிழைகள் தம்மை பொறுத்து நல்ல வழியில் செலுத்தும் கணபதி!
பக்தருக்கு மகிழ்ச்சி கீர்த்தி மேன்மை நல்கும் கணபதி. பணிந்து உன்னை வணங்குகின்றேன் காத்திடுவாய் கணபதி. நான்கு. அகிஞ்சனார்த்தி மார்ஜனம் சிரந்த நோக்தி பாஜனம் புராரி பூர்வ நந்தனம் சராரி கர்வ சர்வனம் பிரபஞ்சநாச பீக்ஷணம் தனஞ்சயாதி பூஷணம் கபோல தான வாரணம் பஜே புராண வாரணம். விளக்கம்: ஏழை பங்காளனாகி காக்கும் ஏக தந்தனே, அநாதியான வேதங்களும் வணங்கும் வக்ரதுண்டனே, திரிபுரத்தை ஒரு சிரிப்பால் எரித்த ஈசன் மைந்தனே, தானவரின் கர்வந்தன்னை ஒடுக்கும் ஐந்து கரத்தனே, காலனையும் கலங்கச் செய்யும் காலனே கஜானனே, விஜயன் போன்ற வீரர்களும் பணியும் விகட ராஜனே, முதல் பொருளாய்த் தோன்றி உலகை வழிநடத்தும் ஜேஷ்டனே, மாசில்லாத அன்பினாலே வணங்குகின்றோம் நேசனே. ஐந்து. நிதாந்த காந்த தந்த காந்தம் அந்த காந்த காத்மஜம் அசின்ய ரூப மந்தஹீன மந்தராய கிருந்தனம் ஹ்ருதந்தரே நிரந்தரம் வசந்தமேவ யோகினாம் தமேக தந்தமேவ தம் விசிந்த மாமி சந்தகம். விளக்கம்: வெண்மையான தந்தம் மின்னத் திகழும் விக்னராஜனே, இடது காலால் காலன் தன்னை உதைத்த சிவனின் பாலனே, கற்பனைக்கும் எட்டாத வடிவம் கொண்ட கஜமுகா, துக்கம் தீர்த்து விக்னங்களை களைந்துவிடும் ஹேரம்பா, தவமுனிவர் தேவர் மூவர் யாவருடைய மனதிலும் நிரந்தரமாய் நிலைத்திருக்கும் நிகரில்லாத நாயகா, ஒற்றைத் தந்தத்தோடு திகழும் ஒப்பில்லாத உன்னையே ஒரு மனதாய் உள்ளத்திலே சிந்திக்கின்றேன் உண்மையே. ஆறு. மகாகணேச பஞ்சரத்னமாதரேன யோன்வஹம் பிரஜல்பதி பிரபாதகே ஹ்ருதி ஸ்மரன் கணேஸ்வரம் அரோகதாம் தோஷதாம் சசாஹிதீம் சபுத்ரதாம் சமாஹிதாயுரஷ்ட பூதிமப்யுபைதி சோ சிராத். விளக்கம்: காலையிலே எழுந்ததுமே கணபதியை நெஞ்சிலே கருத்துடனே நினைத்தபடி சிரத்தையுடன் வணங்கியே மகா கணேச பஞ்சரத்னம் என்னும் இந்த நூலையே மந்திரமாய் மனதில் வைத்து ஜெபித்து வரும் போதிலே பிணிகள் எல்லாம் நொடியினிலே விட்டு விலகி ஓடுமே.
பிறவிப்பிணி என்னும் பெரிய பிணியும் தீர்ந்து போகுமே. ஆனைமுகன் அருளினாலே கல்வி, செல்வம், கவித்துவம், ஆரோக்கியம், ஆயுள் என்று நன்மை அனைத்தும் சேருமே. நன்றி, வணக்கம்.